அத்தியாயம் 22. பைபிளைப் பற்றிய பொய்கள். இந்த நேரத்தில் கடவுளுடன் செய்ய வேண்டிய அனைத்தும் தாக்குதலுக்கு உள்ளாகும் என்பதை நான் ஏற்கனவே நிறுவியிருக்கிறேன். எனவே கடவுளுடைய வார்த்தையான பைபிளைப் பற்றிய பொய்களைக் கேட்பீர்கள். இது கடவுளின் வார்த்தை அல்ல, மனிதன் எழுதியது. எனவே இது மனிதனின் வார்த்தை என்று அவர்கள் உங்களுக்குச் சொல்வார்கள். இது காலாவதியானது, இனவெறி, தற்போதைய காலத்திற்கு கலாச்சார ரீதியாக பொருத்தமானது அல்ல, வரலாற்று ரீதியாக துல்லியமானது அல்ல என்று அவர்கள் உங்களுக்குச் சொல்வார்கள். கடவுளுடைய வார்த்தையை நிந்திக்கும் புதிய பதிப்புகள் அல்லது பைபிளின் மொழிபெயர்ப்புகள் வெளியிடப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். அப்போஸ்தலன் பவுல் இதைப் பற்றி எச்சரித்தார். அவர் வரப்போவதாகச் சொன்ன காலத்தில் நீங்கள் வாழ்கிறீர்கள். மக்கள் சரியான கோட்பாட்டை, உண்மையை கேட்க விரும்பாத காலம். உண்மையைத் தவிர வேறொன்றைக் கேட்க மக்கள் அரிப்புடன் இருப்பதால் நீங்கள் கேட்க விரும்பும் பொய்களைக் கொண்டு ஆண்டிகிறிஸ்ட் உங்களை வற்புறுத்துவதை இது எளிதாக்குகிறது. வார்த்தையை பிரசங்கியுங்கள். சீசன் மற்றும் சீசன் வெளியே அவசரமாக இருங்கள். பொறுமையோடும் போதனையோடும் கண்டித்து கண்டித்து புத்தி சொல்லுங்கள். ஏனென்றால் அவர்கள் ஒலிக்கோட்பாட்டிற்குச் செவிசாய்க்காமல் அரிப்புக் காதுகளை உடையவர்களாக தங்கள் இச்சைகளின்படியே போதகர்களைக் குவித்து தங்கள் காதுகளை உண்மையிலிருந்து விலக்கி கட்டுக்கதைகளுக்குத் திரும்பும் காலம் வரும். இரண்டாவது தீமோத்தேயு 4:2-4. ஆனால் பிற்காலத்தில் சிலர் நம்பிக்கையிலிருந்து விலகி மயக்கும் ஆவிகள் மற்றும் பேய்களின் கோட்பாடுகளுக்கு கவனம் செலுத்துவார்கள் என்று ஆவியானவர் வெளிப்படையாக கூறுகிறார். முதல் தீமோத்தேயு 4:1. இந்த பொய்களை இன்று நாம் ஏற்கனவே வேலை பார்க்கிறோம். நம்முடைய பாவ இயல்புகளின் இச்சைகளுக்கு ஏற்ப கடவுளுடைய வார்த்தையை மாற்றும் சில நவீன பைபிள் மொழிபெயர்ப்புகளின் எடுத்துக்காட்டுகள் இங்கே உள்ளன. உள்ளடக்கிய பைபிள் முதல் சமத்துவ மொழிபெயர்ப்பு. வெறுமனே ஆண் பிரதிபெயர்களை மாற்றாமல் மொழிபெயர்ப்பாளர்கள் எந்த வகையான மொழி உரைக்கும் அதன் வாசகர்களுக்கும் இடையில் தடைகளை உருவாக்கியது என்பதை மறுபரிசீலனை செய்துள்ளனர். ராணி ஜேம்ஸ் பைபிள் ஓரினச் சேர்க்கை தவறான விளக்கத்தை தடுக்க திருத்தப்பட்டது. புதிய ஏற்பாடு மற்றும் சங்கீதம் உள்ளடக்கிய பதிப்பு. இந்த படைப்பை உருவாக்கிய புகழ்பெற்ற அறிஞர்கள் பாலினம், இனம் மற்றும் இனம் ஆகியவற்றின் பிரச்சினைகளை முன்பைவிட நேரடியாக குறிப்பிடுகின்றனர்.
யுனே பைபிள் டெஸ் ஃபெம்ம ஒரு பெண்கள் பைபிள் ஆணாதிக்க பைபிள் மொழிபெயர்ப்புகளை பெண்ணிய விளக்கங்களுடன் மாற்றுகிறது. பைபிளுக்கு எதிரான போர் ஏற்கனவே ஆரம்பித்துவிட்டதைக் காண உதவும் சில சமீபத்திய செய்தித் தலைப்புகள் இங்கே உள்ளன. பைபிளை மேற்கோள் காட்டுவது வெறுக்கத்தக்க பேச்சு என்று ரக்பி தலைவர் பரிந்துரைக்கிறார். திருமண சமத்துவத்திற்கு கிறிஸ்தவ எதிர்ப்பில் பைபிள் உண்மையான பாரபட்சம். தாமஸ் ஜெபர்சன் ஏன் இயேசுவின் அற்புதங்கள் மற்றும் உயிர்த்தெழுதல் இல்லாமல் பைபிளை மீண்டும் எழுதினார்? ஆரம்பகால கிறிஸ்தவர்கள் எப்போதும் பைபிளை அப்படியே எடுத்துக்கொள்ளவில்லை என்று கண்டுபிடிப்பு காட்டுகிறது. பைபிள் வெளியீட்டாளர்கள் புதிய ஏற்பாட்டில் யூத எதிர்ப்பு எச்சரிக்கைகளைச் சேர்க்க வேண்டும் என்று யூத குழுக்கள் கூறுகின்றன. கடவுளைப் பற்றிய எல்லாவற்றின் மீதும் சாத்தானின் மோசமான வெறுப்பின் காரணமாக உங்களுக்காக எழுதப்பட்ட கடவுளுடைய வார்த்தையான பைபிள் தடை செய்யப்படும். நீங்கள் உண்மையை படிப்பதை சாத்தான் விரும்பவில்லை. அதனால் அவன் அதை அகற்ற முயற்சிப்பான். சில நாடுகளில் பேரானந்தத்திற்கு நீண்ட காலத்திற்கு முன்பே பைபிள் தடை தொடங்கியது. இது உபத்திரவ காலத்தில் உலகம் முழுவதும் பரவும். இந்த வேதத்தில் இது முதல் விசுவாசிகளுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது என்று நாம் பார்க்கிறோம். யூதத் தலைவர்கள் அவர்களை அமைதிப்படுத்தவும் இயேசுவைப் பற்றிய உண்மையை பரப்புவதைத் தடுக்கவும் முயன்றனர். ஆனால் அவர்கள் தங்கள் பிரச்சாரத்தை மேலும் பரப்புவதைத் தடுக்க இயேசுவின் பேரில் யாரிடமும் பேச வேண்டாம் என்று நாம் அவர்களை எச்சரிக்க வேண்டும். எனவே அவர்கள் அப்போஸ்தலர்களை மீண்டும் உள்ளே அழைத்து இனி ஒருபோதும் இயேசுவின் நாமத்தில் பேசவோ போதிக்கவோ கூடாது என்று கட்டளையிட்டார்கள். செயல்கள் 4:17-18 புதிய வாழ்க்கை மொழிபெயர்ப்பு. ஒருவேளை அமெரிக்காவில் கூட பைபிள் தடை செய்யப்படலாம் என்று நீங்கள் நினைக்கவில்லை. நீங்கள் துரதிர்ஷ்டவசமாக தவறாக நினைக்கிறீர்கள். நீங்கள் கவனம் செலுத்தவில்லை. இந்த சமீபத்திய தலைப்புச் செய்திகளை பாருங்கள். அமேசான் அடுத்து பைபிளை தடை செய்யுமா? பின்ட்ரெஸ்ட் புரோலைஃப் குரூப் லைவ் ஆக்ஷனை தடை செய்கிறது. ஆபாச தளமாக தடுக்கிறது. பைபிள் வசனங்களும் தடை செய்யப்பட்டுள்ளன. பைபிள்கள் மற்றும் மத நூல்கள் மீதான தடை தீவிரமடைகிறது. மதக் கட்டுப்பாடுகளை இறுக்கமாக்கியதால் ஆன்லைன் பைபிள் விற்பனையை சீனா தடை செய்கிறது.
பைபிளுடன் கூகுளின் போர் யூடியூப் கிறிஸ்தவ ஆசிரியரின் 1600 வீடியோக்களை பணமாக்குகிறது. ஆண்டிகிறிஸ்து கடவுளை நிந்தித்து கடவுள், கடவுளின் மக்கள் மற்றும் கடவுளின் வார்த்தையைப் பற்றி பொய் சொல்வார். அவர் கிறிஸ்தவர்களுடன் போர் செய்கிறார். கடவுளுடன் செய்யும் எதற்கும் எதிராக மிகப்பெரிய துன்புறுத்தல் இருக்கும். இந்த வேதம் அந்திக்கிறிஸ்துவைப் பற்றி பேசுகிறது. அவர் கடவுளுக்கு எதிரான தூஷணத்திற்காக வாயைத் திறந்தார். அவருடைய பெயரையும் அவருடைய வாசஸ்தலத்தையும் பரலோகத்தில் வசிப்பவர்களை தூஷித்தார். பரிசுத்தவான்களுடன் போரிடவும் அவர்களை வெல்லவும் அவருக்கு வழங்கப்பட்டது. வெளிப்படுத்துதல் 13:6-7. உண்மை என்னவென்றால், கடவுள் பரிசுத்த வேதாகமத்தில் அவருடைய உயிரை சுவாசித்தார். இது கடவுளின் வார்த்தை. மனிதன் வார்த்தைகளை எழுதினான், ஆனால் கடவுள் அவற்றைச் சொன்னார். வேதத்தின் எந்த தீர்க்கதரிசனமும் தனிப்பட்ட விளக்கம் அல்ல. ஏனென்றால் எந்த தீர்க்கதரிசனமும் மனுஷருடைய சித்தத்தினாலே வரவில்லை. மாறாக தேவனுடைய பரிசுத்த மனிதர்கள் பரிசுத்த ஆவியால் தூண்டப்பட்டு பேசினார்கள். இரண்டாவது பேதுரு 1:20-21. பைபிள் சொல்வதை நீங்கள் ஏன் நம்பலாம் என்பதை புரிந்து கொள்ள இந்த புத்தகத்தில் பாகம் 6 பல விவரங்கள் உள்ளன. ஒரு நம்பிக்கையில் சுருக்கமாகச் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். கடவுள் வானங்கள், பூமி மற்றும் அவற்றிலுள்ள அனைத்தையும் படைத்தார் என்று நீங்கள் உண்மையிலேயே நம்பினால், கடவுள் எதையும் செய்ய முடியும் என்பதை பார்ப்பது எளிது. ஆதியில் கடவுள் வானத்தையும் பூமியையும் படைத்தார். ஆதியாகமம் 1:1. ஏனெனில் கடவுளால் எதுவும் சாத்தியமில்லை. லூக்கா 1:37. சர்வ வல்லமையுள்ள கடவுளுக்கு எதுவும் சாத்தியமில்லை என்பதால் ஒரு புத்தகத்தில் தனக்குத் தேவையான அனைத்தையும் அவர் நிச்சயமாகக் கொண்டிருக்க முடியும். அதனால் அவர் மிகவும் நேசிக்கும் நாம் அவரை அறிந்து இரட்சிக்க முடியும். இன்று கடவுளின் வார்த்தையான இயேசுவை அறிந்து கொள்ளுங்கள். பைபிள் ஒரு பக்கத்தில் உள்ள வார்த்தைகள் அல்ல என்பதை நீங்கள் உண்மையாகவே உணர்வீர்கள். வார்த்தை உயிர் கொடுக்கிறது. ஆதியில் வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனோடு இருந்தது. அந்த வார்த்தை தேவனாக இருந்தது. அதுவே ஆதியிலும் கடவுளிடம் இருந்தது.
சகலமும் அவர் மூலமாக உண்டானது. அவர் இல்லாமல் உருவாக்கப்பட்ட எதுவும் செய்யப்படவில்லை. அவனில் ஜீவன் இருந்தது. அந்த ஜீவன் மனிதர்களுக்கு வெளிச்சமாக இருந்தது. இருளில் ஒளி பிரகாசிக்கிறது. இருள் அதை வெல்லவில்லை. வார்த்தை மாம்சமாகி நம்மிடையே வாழ்ந்தார். கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்த அவருடைய மகிமையைக் கண்டோம். ஜான் 1:1-5, 14.